அம்மா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய் இரு, ஆட்டோ சொல்லிக்கிட்டா.
ஆட்டோவா? என்ன நினைச்சுக்கிறீங்க நீ?
சொல்லிக்கிறேன்டி, வருதான்.
டூ போட்டுல புக் பண்ணிட்டேனா?
டூ பிட்டோவா? ஏய், யாரா நீ?
சார், டூபிட்டோ சார்.
டீபிட்டோவா? ஏய் என்னடா என் பொண்ணை சைட் அடிக்கிறியா?
ஏமா அதெல்லாம் இல்லம்மா, எங்களை புக் பண்ணாக்கா நீங்க சொல்ற இடத்துல எடுத்துன்னு போய் இறக்கிடுவோமா.
ஒரு வயசு பொண்ணை உன்னோட மேடம் சொல்றியா? என் பொண்ணுக்கு என்ன உத்தரவாதம்?
டாடி கம்முனு டாடி.
இங்க பாருங்க, ஆட்டோ என்னக்கா டிராபிக் அது இதுன்னு இருக்கும், நாங்களாம் சல்லுன்னு எடுத்துன்னு போய் விட்டுருவோம்.
ஆமா டாடி, டைமுக்கு போய் எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க.
நான் வர ஜெகதீஷ் கிட்ட சொல்லிட்டேனா?
தோ வந்துட்டேனே ஜெகதீஷ்.
இதோ வர சொல்லி 10 நிமிஷம் ஆகுது, திட்டுவாங்களான்னு தெரியல.
வா ஜெகதீஷ்.
நான் டைம் கொஞ்சம் ஆயிடுச்சு, நான் ஸ்கூல் சவாரி பார்த்துட்டு வரேன். மாமா வந்து உட்காரு.
அந்த அம்மா டூபிட்டோல போறாங்களாப்பா.
அக்கா, என்னக்கா நீ புரியாம பேசுற? வயசு பொண்ணு எப்படிக்கா டூ பிட்டோல அனுப்புவ?
நோ ஆட்டோக்காரண்ணா, என்னண்ணா பேசுற?
என்னப்பா கரெக்டா தானே நான் பேசிட்டு இருக்கேன். இத்தனை வருஷமா நான் தானப்பா சேஃபா கூட்டு போய் சேஃபா எடுத்து வந்து விட்டுட்டு இருக்கேன்.
சேஃபா கூட்டின்னு போய் சேஃபா விடுறீங்க, பாஸ்டா கூட்டின்னு போய் பாஸ்டா விட முடியுமா?
கரெக்ட் பாயிண்ட் புடிச்சிட்டான். சொல்லுப்பா ஜெகதீஷ், சொல்லு.
என்னண்ணா பேசுற நீ? ஃபாஸ்டா போறது முக்கியம் இல்லனா பாதுகாப்பா போனோம்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.